வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம மறுபடியும் இன்னொரு காணொலியில் பிஎஸ் சிக்ஸ் ஓட இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஐ மீன் டூ வீலர். ஏன்னா நான் இந்த வண்டி யூனிக்கான நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அக்டோபரில் தான் வாங்கினேன் பிஎஸ் சிக்ஸு. ஸோ பக்கத்தில் இருக்க நம்ம தம்பி பிரேம். ஸோ அவனும் ஒரு ஒன் ஆஃப் the Honda ஷோரூமோட mechanic. So அவனுக்கிட்டே கேட்டுக்கோ, பிஎஸ் சிக்ஸோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் நம்ம பற்றி அவன்கிட்ட பற்றி கேட்டுக்கோ. வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, சொல்லுங்கள்.
பிஎஸ் சிக்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்து எல்லா வண்டியுமே வந்து பிஎஸ் சிக்ஸ் தான் வருது.
ஆமாங்க,
ஸோ எல்லா டூ வீலருமே, ஸோ ஈவன் ஃபோர் வீலர் முதல்ல கொண்டு பிஎஸ் Six தான்.
B S six update.
ஆமாம். ஸோ எதனால் பிஎஸ் சிக்ஸ் ஏன் கொண்டு வந்தாங்க, அது எதுக்காக?
Main reason pollution control.
Okay
அதுக்கப்புறம் பப்ளிக் நிறைய பிஎஸ் த்ரீலேருந்து நிறைய ச ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க.
ஓகே
சடனாக வெஹிக்கிள் மைலேஜ் ப்ராப்ளம், சடனாக ஒரு குறிப்பிட்ட டைமில் ரீப்ளேசிங், பொருளோட பொருளோட தன்மையை கரெக்டாக கணிக்க முடியாமல் க சடனாக நிறையா ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாங்க.
ம் ம்
அதை பேஸ் பண்ணி தான் பிஎஸ் சிக்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
ஒவ்வொரு பிஎஸ் சிக்ஸ் வந்ததுன்னா சென்சார் ஓரியன்ட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் வண்டியோட மூவிங்கிலிருந்து வண்டியோட ஏ டு இசட் பார்ட்ஸ் எல்லாத்தையுமே சென்சார் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்கிறது.
ஓகே
இல்லை பிஎஸ் சிக்ஸோட அப்டேட் அதுதான்.
ஓகே
நம்மளது நார்மல் பிஎஸ் த்ரீயில் எப்படின்னா பொருள் ரன்னிங் ஆக ஆக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஒவ்வொரு சொல்யூஷனையும் நம்ம மாடிஃபை பண்ணுறதுக்கு நிறைய யோசிப்போம்.
ம் ஓகே
என்ன ப்ராப்ளமாக இருக்கும் நமக்கு நிறைய சஜஷன். இதை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நம்ம வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம்னா சென்சாரை மட்டும் இதனால் ப்ராப்ளம்னா ஜஸ்ட் அதுக்கு சென்சார் கோடிங் இருக்கும்.
ஓகே
கோடிங்கை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணி இதுதான் ப்ராப்ளம் சடனாக ரெக்டிஃபை பண்ணி கொடுக்க முடியும் வண்டியை.
ஓகே okay
அதுக்காக தான் நம்ம பிஎஸ் சிக்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. இதுலேயே அது பிஎஸ் சிக்ஸ்லேயே வந்து இப்போ பிஎஸ் த்ரீல வந்து கார்பரேட்லாம் இருந்துச்சுல்ல, கார்பரேட்ரு.
ஆமாங்க,
ஸோ ஆனால் இதில் கார்பரேட்ரு கிடையாது, ஏன் அது என்ன ரீசன்?
கார்பரேட் இதில் வரும்போது ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் கார்பரேட்டர் வந்து ஃபியூல் ஃப்ளோவிங் வந்து மைலேஜ் ப்ராப்ளம், மைலேஜ் நிறைய ப்ராப்ளம் இருக்கிறனால fuel injector with fuel pump கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே
அதனால் வண்டி ரன்னிங் ஃப்ளோவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மூவிங்க்கும் சரி, ideal start main main ஆரம்பத்தில் பிஎஸ் த்ரீல இருந்த வந்து வண்டி ஸ்டார்டிங் ட்ரபுள் ப்ராப்ளம் இருக்கும்.
okay ஓகே
வண்டி ஃபஸ்ட் ஸ்டார்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது வண்டி நிறையா கிக் பண்ணுவாங்க, வண்டி ஸ்டார்டிங் நிற்காத பிரச்சனை இருக்கும்.
ஆமாம்.
அந்த ஒரே ரீசனுக்காக ஃபஸ்ட் ஸ்டார்ட் வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வண்டி செல்ஃப் ஸ்டார்ட், வண்டி சாவி ஆன் பண்ண உடனே ஐடியல் ரேஸில் ஓடி ஃப்ளோ ஆகி கரெக்டாக ஐடியல் செட் ஆகிற மாதிரி ஐடியல் பம்ப் பம்ப் செட் பண்ணியிருப்போம்.
ம் ஓகே. எதில்?
அதனால் எல்லா ஃபியூல் பிஎஸ் சிக்ஸில் வண்டியிலையுமே முதல்ல ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண உடனே பிஎஸ் சிக்ஸில் ஸ்டார்டிங் வரும்.
பிஎஸ்சி. ஓகே.
அதே பிஎஸ் த்ரீயை பொறுத்த வரைக்கும் வண்டி ஃபஸ்ட்டு மார்னிங் ஸ்டார்டிங் வந்து லாட் ஆஃப் ட்ரபுள் வந்து பீப்புள் ஃபேஸ் பண்ண காரணத்தால் தான் நம்ம வந்து இப்போ பிஎஸ் சிக்ஸ் அப்டேட் பண்ணு.
ம் ம்
மெயின் ஸ்டார்டிங் ட்ரபுள் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் ரன்னிங் போகும்போது வண்டி சடனாக அடைக்கிறது ப்ராப்ளம், மூவிங் ப்ராப்ளம் இருக்கிறதெல்லாம் பிஎஸ் சிக்ஸில் அந்த ப்ராப்ளத்தெல்லாம் ரெட்டிஃபை பண்ணுற மாதிரி தான் நம்ம வண்டி ரெடி பண்ணியிருக்கோம்.
ம் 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 Okay okay.
பிஎஸ் ஃபோருக்கும் பிஎஸ் சிக்ஸுக்கும் வந்து மைலேஜ் ட்ராப்ஸ் ஏதாச்சும் வேரியேஷன் வருங்களா?
பிஎஸ் ஃபோரை விட பிஎஸ் சிக்ஸில் நல்ல மைலேஜ் இருக்கும்.
நல்ல மைலேஜ் இருக்கும்.
இருக்கும்.
ஒரே ஒரு இதில் என்ன ஆச்சுன்னா, ஒரு என்னோட இதில் ஒரு மூணு டைம் ஸோ வண்டி நான் வந்து லாங் ட்ராவல் பண்ணும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் வந்து எனக்கு சடனாக இன்ஜின் ஆஃப் ஆச்சு.
ஓகே.
ஸோ இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சுன்னு என்னன்னு பார்க்கும்போது நான் கிளே சரி ஷார்ட்ரு அழுத்தினா ஷார்ட்ரு வந்து எனக்கு அந்த எலக்ட்ரிக் மட்டும் தான் வச்சு இன்ஜினோட அந்த பம்ப் அந்த எலக்ட்ரிக் இதில் ஏன்னா பிஸ்டனில் போய் இதாகும்ல, இக்னிஷன் ஆகலை.
இக்னிஷன் ஆகலை. ஆ
அதுக்கப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட ஒரு டைம் கேட்டல, நீ என்ன சொன்ன, ஐடில் ஆஃப் பண்ணாமல் போட்டேனா அப்படின்னேன்.
சொல்லுங்கள். ஆ
அதுக்கப்புறம் நீ என்ன சொன்ன, ஒரு இருபது டைம் அந்த கிக் அழுத்துனதுக்கப்புறம் தான் அந்த சடன் வந்துச்சு.
சடன் வால்வ்
ஸோ எனக்கு என்னமோ இது வந்து பெரிய மைனஸ் மாதிரி எனக்கு தோணுதே.
ரன்னிங் பொறுத்த வரைக்கும் வண்டி நல்லா ரன் அப் ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது வண்டி நிப்பாட்டின உடனே வண்டி ஆஃப் பண்ணக்கூடாது.
ம்
மெயின் ஒரு அட்லீஸ்ட் ஒரு two to five second வண்டி நார்மல் ஐடி நிப்பாட்டினதுக்கப்புறம் ஸ்லோ ஐடில் ஓட விட்டு ஆஃப் பண்ணால் வண்டி எதுவும் பிரச்சனை.
சரி. ஆ okay. ம்
வண்டி எடுத்த உடனே ரன்னிங்கில் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டுங்க டக்குன்னு ஆஃப் பண்ணால் இன்ஜின் நல்லா வார்ம் ஹீட்டில் இருக்கும்.
ம் ஓகே
ஹீட்டில் இருக்கிற இன்ஜின் சடனாக பிஸ்டன் போகிற போது ஸ்டக் ஆகும், அப்படியே நிற்கும்.
ஓகே.
நின்ன வண்டி என்ன ஆகும், மறுபடியும் அந்த பிஸ்டன் சீட்டிங் பொசிஷன் வர மறுபடியும் நம்ம அழுத்தும் போது கம்ப்ரஷன் ஒரு நாலு ஸ்ட்ரோக் நடந்தால் தான் வண்டியில் ஃபயர் ஆகும்.
ம் ஓகே.
பிஸ்டன் மூவிங்கில் பொறுத்த வரைக்கும் அந்த நாலு ஸ்ட்ரோக் நடக்கிறதுக்காக நம்ம அந்த இதை கொடுக்கணும். நம்ம வண்டி இந்த மேலே பிஸ்டன் டாப்பில் இருக்கும்போதே வண்டி ஆஃப் பண்ணிட்டா வண்டி பிஸ்டன் மூவ் ஆகிற டைமிங் அது கம்ப்ரஷன் கிடைக்கும்போது நம்ம எடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணால் கம்ப்ரஸ் ஆகாது, செல்ஃப் ஆகும், லோடு வாங்கும்.
ஆ ஓகே.
ஏர் வாங்கிருச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆக டிலே ஆகும். பட் வால்வாக்கு மெயின் ப்ராப்ளம் வந்து வண்டி போய் நிப்பாட்டின உடனே உடனே வண்டி ஆஃப் பண்ண ஒரு ரெண்டு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் செகண்ட் நம்ம அதுக்காக டைம் கொடுக்கலாம்.
ஓ ஆ
மனுஷங்களுக்கே மூச்சு திணறிட்டுனா தடுமாறுறோம்ல, அது மாதிரி தான் அதுவும் ஒரு தானே.
ஓகே.
ஒரு ரன்னிங் தகுந்த மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த இது பண்ணணும்.
ஏன்னா நான் இப்போ வண்டி எடுத்து ஒன் இயர் ஆச்சு. நான் கிட்டத்தட்ட முப்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன்.
Okay okay
so ஓட்டுனது எதுவுமே நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வெளியில் எந்த ஷோரோ வெளியே சர்வீஸ் எதுவுமே பண்ணலை.
okay okay
so maximum எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணுறேன்.
okay okay
so இதை பிஎஸ் சிக்ஸ் வரைக்கும் வெளியில் போனாவே அவங்க பிஎஸ் சிக்ஸாக ஷோரூம்லேயே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன், என்ன ரீசன்? ஃபஸ்ட்லாம் வந்து பிஎஸ் சிக்ஸ்லாம் ஒரு மூணு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணாங்க, நாலாவது சர்வீஸ்லாம் அதான் அதான் பிஎஸ்.
அது பிஎஸ் த்ரீயில் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பிஎஸ் த்ரீயில் வந்து எதோ ஒரு இதாக இருந்தாலும் ஏதாவது ஈஸியாக வெளியில் விட்டு பார்த்துடலாம்.
ஓகே
ஆனால் பிஎஸ் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சென்சார் கண்ட்ரோல்.
ஓகே.
வண்டியில் வண்டி ஸ்டார்டிங் சம்மந்தப்பட்டதுலேருந்து உள்ள ஆக்டிவ் இசட் உள்ள எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் எல்லாத்துக்குமே ஒரு தனித்தனி சென்சார் வச்சுருக்கோம்.
ஓ அப்படியா, சரி.
ஆமாம், எல்லாத்துக்குமே இத்தனைக்கும் வந்து வண்டி சைலன்ஸ்லேருந்து போகக்கூடிய பொல்யூஷன் புகை அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் பம்பு தனியாக அதுக்குன்னு செ ஓ டூ சென்சார் தனியாக வச்சுருக்கு.
ஆ ஆ ஓகே.
அந்த சென்சாரில் போகிற நம்ம எந்த அளவுக்கு பொல்யூஷன் போகுது வருதுன்றதை ரெட்டிஃபை பண்ணுறதுக்காக தான் சென்சார்.
ஓகே.
அதனால் அந்த சென்சாரில் இருக்கிற நம்ம என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒரு லோக்கல் டெக்னீஷியனை கொடுத்து சடனாக எதை ஒன்று கழட்டி அவங்க போய் டெம்பரரி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னு வச்சிங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் ரன்னிங் போகும்போது ஒரு சென்சார் ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களுக்கு ரீப்ளே அந்த சென்சார் ப்ராப்ளம் ஆச்சுன்னா சென்சார் ரீப்ளேஸில் தான் உங்களால் சரி பண்ண முடியும்.
ஓகே. ஓ, சென்சார் ப்ராப்ளம் சென்சார் மாதிரி டோட்டலாகவே ரீப்ளேஸ்மெண்ட் தான் பண்ண முடியும்.
ஆமாம், நீங்கள் ஏதாவது ஷார்ட் ஒயரிங் ஆகி ஷார்ட்டேஜ் ஆகி சென்சார் ப்ராப்ளம் ஷார்ட் ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் அதெல்லாம் ஒரு சின்ன ஐசி பார்ட் தான்.
ஓகே. ஓ, சரி சரி.
அதில் ஏதாவது ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னா அது கம்பல்சரி அதை ரீப்ளேஸ் பண்ணால் தான் முடியும்.
ஓகே.
அந்த சென்சாரோட கண்ட்ரோல்னால் அந்த அந்த ப்ராசஸை கரெக்டாக நடக்குதான்னு ஃபாலோ பண்ணுற வேலை.
ஓகே.
அதனால் மெயின் அதோட எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் யூனிட் இசிஎம்னு ஒரு யூனிட் இருக்கும்.
ஓகே.
அந்த இசிஎம் தான் மொத்த எல்லா சென்சாருக்கும் மெயின் மாஸ்டர் மைண்ட்.
ஓகே.
அந்த ம மாஸ்டர் மைண்டுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் வண்டி மூவ் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அது நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும்.
ம் ம் ம்.
லோக்கல் டெக்னீஷியனுக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ண தெரியாது. அவங்களுக்கு ஜஸ்ட் வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் ப்ளக்கை கழட்டிவிட்டு ஆயில் அடிச்சுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு கொடுத்து அனுப்பிடுவாங்க.
ஓகே.
அப்படி இல்லையா எங்கே என்ன நிற்கிதுன்னு எதை பார்த்தவங்க ஏதாவது ஒயரிங் பிரச்சனைன்னு சொல்லி டக்குன்னு எதாவது பண்ணுவாங்க, உங்களை ப்ளக்கை மாற்றி விட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி அனுப்பி விட்ருவாங்க.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, சடனாக மாற்றி. ஆனால் உள்ளே பாருங்கள், உங்களுக்கு சென்சார் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம சென்சார் கோடு காட்டும், பிளிங்கிங் லைட்டிங் தெரியும்.
ம். ஓகே. சரி.
அதனால் அந்த லைட்டிங் தெரியும் போது நாம் வேலை பார்த்துருக்கோம், இப்போ வண்டி ஓடுது, இருந்தாலும் சென்சாரில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்றது இன்டிமேட் பண்ணுறதுக்காக தான் அது சென்சார் இன்டிமேட் கொடுத்துருக்குறோம்.
ஆ. ஓகே. ஆனால் இதில் எனக்கு பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா மைலேஜ். பிஎஸ் நான் ஃபஸ்ட்டு டிஸ்கவர் வச்சுருந்தேன். டிஸ்கவர் கூட எனக்கு எழுபது எண்பது தான் வந்து எழுபது எண்பது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதே இந்த வண்டி லாங்கு நான் போகும்போது எனக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கிது.
ம்
அதாவது ஐம்பத்தஞ்சுனா நான் எப்படின்னா விரட்டுறது கிடையாது, அந்த ஒரு ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுவேன். ஃபிஃப்டி டு செவன்ட்டி மேக்ஸிமம் எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தான் டாப் ஸ்பீடில் நான் போவேன். ஸோ ஒரு தடவை அடித்து பிடிச்சி விரட்டி போவாங்க.
ம்
நமக்கு போக வேண்டிய நேரத்துக்கு அந்த கரெக்டான அந்த ஒரு அந்த ஸ்பீடில் போகிறதுனால எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் வருது. ஸோ அது வரைக்கும் எனக்கு அந்த பெஸ்ட்டாக தெரியுது இந்த வண்டியில்.
ஹோண்டாவில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் ஒன் ஃபிஃப்டி யூனிகானோட ஒரே விஷயம் mono suspense, single suspense, back suspense.
ஆமாம்.
நீங்கள் எவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணாலும் வண்டியில் உங்களால் வந்து ஒரு இது ஓட்டும் போது அன்கம்ஃபர்டபுள் ஃபீலை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணவே முடியாது.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
இதை நாங்கள் வந்து இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக நாங்கள் கிட்டத்தட்ட யூனிகானில் நாங்கள் கொடுத்துக்கிற பெஸ்ட் ஃபீட்பேக் இதுதான்.
ம் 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 ம்.
அதனால் அதில் நீங்கள் எந்த விஷயத்தும் சொல்ல முடியாது. பட் நீங்கள் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
பழைய யூனிகானை விட இது இன்னமும் அப்டேட்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும்.
ஓகே. சரி, இதில் ப்ளஸ்ன்னு சொன்னால் என்ன என்ன சொல்லுவீங்க பிஎஸ் சிக்ஸை பொறுத்த வரைக்கும்?
பிஎஸ் சிக்ஸ் ப்ளஸ்ன்னு பொறுத்தவரைக்கும் வண்டி மைலேஜ் மெய் மெயின் ப அப்போ பழைய கஸ்டமர் சொன்ன ஒரு விஷயம்னா, மார்னிங்கில் வண்டி ஸ்டார்ட் பண்ணால் உதச்சி ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நேரம் ஆகுது, டிலே ஆகுது.
ஓகே. ஆ. ஆமாம். ஆ.
செல்ஃப் அடித்தாலும் வண்டி ரொட்டேஷன் வாங்குது. அந்த பிரச்சனை இதில் இருக்காது.
Okay.
Main self starting problem இருக்காது.
சரி.
ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ப்ராப்ளம்னா ஒரு கெஸ்ட்டு வந்து ஒரு சர்வீஸ்க்காக கொண்டு வந்து விட்றாங்கன்னா ஒரு ரொம்ப லாங் டைம் எடுத்துக்க முடியாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எங்களால் சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியும், அவ்வளோதான்.
ஓகே. இதே இது மைனஸ்ன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க இந்த வண்டியில் பிஎஸ் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக?
பிஎஸ் சிக்ஸ் வரைக்கும் மைனஸ் சொல்லணும்னா ஒரு இதில் ஃபியூல் பம்ப் ஃபில்டர் வந்து எவ்ரி சர்வீஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லி கெஸ்ட்டுக்கிட்ட நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா ஃபியூல் ஃபில்ட்ரு ஃபியூல் ஃபில்டர் ஆகட்டும், பம்ப் ஃபில்டர் ஆகட்டும், ஏர் ஃபில்டர் பம்ப் ஃபில்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து ஃபில்ட்ரேஷன் தகுந்த மாதிரி மாற்ற சொல்லுவோம். இப்போ இருக்கிற ரோட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நிறையா ஹைவேஸ் வேலை நடக்குது, பொல்யூஷன்ஸில் நிறையா வண்டி ஓட்டுறாங்க, டஸ்டிங் அதிகமாக இருக்குது.
ஆமாம். ஓகே.
ஃபியூல் பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் நிறையா ப பங்கில் அடிக்கிறது வந்து பெட்ரோல் பிரச்சனை வருது.
சரி.
பெட்ரோல் அடிக்கிறதுனால டஸ்டிங்கிற பிரச்சனால நிறையா வண்டி அடைச்சி வேக வண்டி ரன்னிங் ஓடுது, அடைக்கிறது ப்ராப்ளம் சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு மெயின் ரீசன் பெட்ரோல்.
ம்
பெட்ரோலுக்காக அந்த அந்த அடைக்கிற ப்ராப்ளம் வரும்போது கெஸ்ட் அது அது ஒரு இஷ்யூவாக எடுக்காமல் டக்குன்னு ஃபில்டரை மட்டும் மாட்டி ரெடி பண்ணி க பம்பு க்ளீன் பண்ணி ஓட்டினாங்கனாவே வண்டி ஸ்மூத்தாக இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும்.
Okay okay okay
Every service pump filter fuel filter மாற்றி ஓட்டுறது இதை வந்து ட்ராபேக்காக சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அது ட்ராபேக் கிடையாது.
ஓ
இப்போ நிறையா பங்கில் வர பெட்ரோல் வந்து நிறையா ஃபில்ட்ரேஷன் இல்லாமல் கிளியர் அது ஒரு இதாக ப்ராப்ளமாக க்ரியேட் ஆகிட்டு இருக்குது.
ஓகே.
ஒரு பங்கில் ஒரு பங்கில் ரெகுலராக பெட்ரோல் அடிக்க முடியாது. நம்ம நாலு பக்கம் போகிற வரோம் எல்லா பெட்ரோலும் கலந்து அடிப்பாங்க.
ஆமாம். கண்டி ஆமாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி அப்பப்போ பெட்ரோல் ஃபில்ட்ரு மாற்றி யூஸ் பண்ணுறது வண்டிக்கு நல்லது.
ஸோ இது நீங்கள் சொல்கிற இந்த பெட்ரோல் ஃபில்ட்ரு, இந்த ஏர் ஃபில்ட்ரு, ஃபியூல் இன்ஜ அந்த ஃபில்ட்ரெல்லாம் மாற்றினா எவ்வளோ காஸ்ட்டு எவ்வளோ வரும்
ம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
எல்லாமே? இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு நான் பெய்ட் சர்வீஸ் விடணுன்னா சர்வீஸ்னால் எவ்வளோ, ஐ மீன் எவ்வளோ வரும் காஸ்ட்டு, சர்வீஸோட காஸ்ட் ஜென்ரலாக?
ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணி வண்டி சர்வீஸ்னால் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே எல்லா சர்வீஸும் பண்ணி எடுக்கலாங்க. ஜென்ரல் செக்கப் சர்வீஸ், ஆயில் சேஞ்ச் பண்ணி ஜென்ரல் செக்கப்.
அதான் ஆயில் சேஞ்ச் பண்ணி. ஆமாம், எனக்கு இன்னொன்று இது பிஎஸ் ஃபோரில் த்ரீயில் வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் ஒன்ஸ் ஆயில் சேஞ்ச் பண்ணுறோம்ல இது?
பிஎஸ் த்ரீயில் வந்து three thousand to four thousand சொல்லுவாங்க.
ஆ.
பிஎஸ் சிக்ஸில் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் சொல்கிறாங்க. நீங்கள் அவ்வளோ லாங் வந்து வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆயிலோட டென்சிட்டி லெவல் வந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு அப்புறம் குறைய ஆரம்பிக்கும்.
ம் ம் ஓகே.
அவ்வளோ தேய்மானம் ஆக விடக்கூடாது.
ம்
நம்ம முன்னாடியே மாற்றும் போது ஆயில் அட்வான்ஸாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறாங்களா, நம்ம ஒரு ஃபோர் தௌசண்ட் நம்ம ஆயில் மாற்றும் போது இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
ம்
சர்வீஸ் போது ஃபில்டர் ரீப்ளேஸ் பண்ணுறது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் முன்னாடி மாற்றுறதுனால வண்டியோட லைஃபும் சரி, வண்டிக்கு இன்ஜின்லேருந்து ஃபில்டர் ஆகி போகிற ஏர் மூலியமாக தான் கம்ப்ரஷன் ஏர் ஃபயரிங் ஆகும்.
ம் ம்
அந்த ஃபில்ட்ரு ஃப மாற்றாமல் ரொம்ப லாங் டைம் அப்படியே ஓட்டினா ஃபயரிங் பிரச்சனை இல்லை, இன்ஜின் ஹரி அடிக்கிற பிரச்சனை வரும், ஸ்மோக்கிங் ப்ராப்ளம் வரும்.
ம் ம்
அதனால தான் மெயின் சொல்கிறது ஃபில்ட்ரு ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டரில் மாற்ற சொல்கிறது
ஓகே ஓகே. இப்போ எனக்கு இப்போ ஆயில் சேஞ்சஸ் பண்ணுறோம்ல, ஆயில் வந்து அந்த சிந்தட்டிக் ஆயில், அந்த நார்மல்னு சொல்கிறாங்களா, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
பண்ணுறோம். சிந்தட்டிக்னு சொல்கிறது ஆயில் டென்சிட்டியோட டிஃப்ரென்ஸ் தான்.
ஓகே.
பட் அந்த சிந்தட்டிக் யூஸ் பண்ணுறது நமக்கு அதுக்கான ஸ்டாண்டர்ட். சிந்தட்டிக் யூஸ் பண்ணாலுமே நம்ம அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு இன்னொரு ஆயிரம் கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சேர்த்து ஓட்டலான்னு.
ஆமாம்.
எந்த ஆயிலாக இருந்தாலும் ரன்னிங் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டரில் அதோட டென்சிட்டியை கம்பல்சரி இழந்துடும்.
ஓகே.
அது ரன் அப் ஆகும்போது அது ஒரு பொருள் வந்து சீல்டாக இருக்க வரைக்கும் அதோட குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஜஸ்ட் அதை ஓப்பன் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, அதோட குவாலிட்டி அவ்வளோதான், அதோட டைமிங்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான்
ஓ, டைமிங் எப்படி அந்த சிந்தட்டிக்னாலும் சரி நார்மல்னாலும் அந்த கிலோமீட்டர் எவ்வளோ அந்த அந்த இதுதான் போகும்.
ரேஞ்சஸ் தான். ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு வண்டி கண் ஒரு வண்டியை எடுத்து நம்ம இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட்டிட்டு நிப்பாட்டுறதுக்கும் கண்டினியூ எடுத்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் அடிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா?
ஆ. ஓகே. ஸோ அது
அப்படி ஹண்ட்ரட் கிலோமீட்டர் அடிக்கும்போது என்ன பண்ணும், என்ன தான் நம்ம எடுத்து அடித்தாலும் தாங்குமா அது? அப்படி இல்லை.
தாங்க அது.
ஆயில் இருந்தால் அது சிந்தட்டிக் ஆயிலாக இருந்தாலும் எந்த ஆயிலாக இருந்தாலும் ஒரு ஸ்மூத்தாக ஓட்டிக்கிட்டு இருந்தாலும் எந்த வண்டியாக இருந்தாலும் லைஃபாக இருக்கும்.
ஓகே.
நம்ம மாற்று காஸ்ட் ஓரியன்டில் நம்ம அதுக்கு பெஸ்ட்டாக அதை யோசிச்சு அதை யோசிச்சு நம்ம பண்ணலாம். பட் ஜஸ்ட் கரெக்டான ஆயிலை மட்டும் மாற்றி வண்டி மெயின்டைன் பண்ணால் வண்டி லைஃப் நல்லாயிருக்கும்.
ஸோ வண்டி சர்வீஸ் வந்து காஸ்ட் அதிகம், க சர்வீஸ் காஸ்ட் கண்ட்ரோல் பண்ணும்போது மெயின் வந்து ஆயில் ப்ராப்பராக சேஞ்ச் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக லைஃப் நல்லாயிருக்கும்.
வண்டி லைஃப்பில் என்ன இருக்கும், வண்டி லைஃப் நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த இன்ஜின் சீஸ் ஆகிறது எல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ப்ராப் ஓகே.
ஆயில் ஆயில் மாற்றாதது ஒரு விஷயம். ப்ராப்பரான ஃபில்ட்ரேஷன், ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு வந்து ஃபில்டர்லேருந்து போகக்கூடிய ஏர் தான் இன்ஜினில் வந்து ஃபயரிங் ஆகிற இடத்துல கரெக்டாகும்.
ஓ ஓகே.
அந்த ஃபில்ட்ரு மாற்றாமல் ஓவர் டஸ்டிங் ஃபில்டரோட உள்ள டஸ்ட்டோட ஃபில்டர் ஆகி உள்ளே போகும்போது ஃபயர் ஆகிற இடத்துல கரும்பகை உருவாகும்.
ம்
கரும்பகை உருவாச்சுன்னா முதல்ல பேசிக் ஸ்டேஜ் வந்து black smoke.
Okay.
Black smoke வந்து அடுத்த கட்டம் தான் ஒயிட் ஸ்மோக் ஆகும்.
ஓகே.
ஒயிட் ஸ்மோக் வருதுன்னா ஃபில்ட்ரேஷனுக்கு அரி கறி அடைச்சி கரெக்டான ஃபயர் ஆகாத கண்டிஷனில் ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
பிஸ்டன் அந்த சிலிண்டர் ஏரியாவில் ரொம்ப கரும்பகை படிஞ்சிச்சுன்னா பிஸ்டன் மூவிங் வந்து ரொம்ப ஹார்டாக போய் வரும்.
ஓகே.
அப்படி ஹார்டாக போய் வந்ததுன்னா பிஸ்டன் வர ஆயில் வந்து சீக்கிரமாக குடித்து தேய்மானம் ஆயிரும்.
ம்
அப்படி தேய்மானம் ஆச்சுன்னா உள்ளே ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிரும்.
ஓகே.
ஆயில் குடிக்க ஆரம்பிச்சுன்னா அது கரெக்டாக கடிச்சா seizing engine engine seize engine load load கரெக்டாக பிஸ்டன் பம்ப் ஆகாமல் லோடு வாங்க முடியாமல் பிரச்சனைனால சீஸ் ஆகும்.
ஓகே. ஓ Okay okay.
Main reason கரெக்டான மெயின்டெனன்ஸ் தான் மெயின் வந்து வண்டியில் வண்டியோட லைஃப் கொடுக்கும்,
வண்டி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ப்ராப்பர் மெயின்டைன் பண்ணுறோமோ லைஃப் கொடுக்கும்.
லைஃப் கொடுக்கும்.
நம்ம மெயின்டைன் பண்ணலைன்னா சீக்கிரம் போயிடும்.
அது நம்மளோட சாய்ஸ் தாங்க.
ஓகே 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 நேயர்களே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே ஒரு கொஷின்ஸ் இருந்திருக்கும். ஏன்னா வண்டி சீக்கிரம் ஒரு சிலர் நம்ம எப்படி மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகமாகதே ஒரு சில டைம் நம்ம ஐயோ வண்டி சர்வீஸ் விட்டால் நீ கேட்டால் நான் எவ்வளோ கேட்க போகிறேன், நாலாயிரம் கேட்க போகிறேன், ஐயாயிரம் கேட்க போகிறான்னு ஒருத்தர் இருந்திருக்கும். ஆனால் ஒரே ஒரு இது, நம்ம ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா சர்வீஸ் காஸ்ட்டு கம்மியாகும். ப்ராப்பர் ஒன்றே ஒன்று ஆயில் சேஞ்ச் ப்ராப்பர் பண்ணணும். அந்த ஃபில்ட்ரேஷன் ஏர் ஃபில்ட்ரோ இல்லை ஆயில் ஃபில்ட்ரோ இல்லை பெட்ரோல் ஃபில்ட்ரு இதை வந்து நம்ம ப்ராப்பராக என்ன ஒரு ஆயிரத்துக்குள்ளே நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டோம்னாலே ஸோ நம்மளோட காஸ்ட் வைஸ் வண்டி சர்வீஸ் காஸ்ட் வைஸ் கம்மியாகும், லைஃபும் வண்டிக்கு நல்லா.
லைஃபும் நல்லா இருக்கும். ஒரு விஷயம் என்னென்னா, வண்டி கா ஒரு க ஒரு சர்வீஸுக்கு ஒரு ஆயிரரூவா செலவு பண்ண யோசிச்சு நம்ம அடுத்த சர்வீஸ் பண்ணிக்கலான்னு விட்டும்போது அந்த பொருளோட தன்மையும் மாறிடும், அதுக்கப்புறம் வண்டியோட கண்டிஷனும் பேடாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஆயிரரூவா பண்ண வேண்டிய சர்வீஸ் நம்ம ஐயாயிரரூவா பண்ணுவோம். அப்படி நம்ம சர்வீஸ் பண்ணவே கூடாது.
ஆயிரரூவானா அந்த ஆயிரரூவா பார்க்காம அந்த ஆயிரரூவா செலவு பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் பேசிக் திங்ஸ் வண்டி மெயின்டெனன்ஸ் பற்றி.
பேசிக்.
ஸோ பிஎஸ் சிக்ஸும் இதே கண்டிஷன் தான். பிஎஸ் சிக்ஸ் வந்து நீங்கள் மேக்ஸிமம் ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இல்லை இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பண்ணலாம் பண்ணலாம் அப்படிங்கும்போது அதோட செலவுகள் அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் பிஎஸ் ஃபோர் த்ரீயோட பிஎஸ் சிக்ஸோட காஸ்ட்டு ஒவ்வொரு காஸ்ட்டு சென்சார் காஸ்ட் எல்லாமே காஸ்ட்லி அதிகம். ஸோ அதை மேக்ஸிமம் நீங்கள் வந்து எதுவும் இது பண்ணாமல் பார்த்துக்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
Thank you viewers.